இன்றைய முதல் செய்தியாக தவெக கட்சி தலைவரும் நடிகருமான விஜய் இஃப்தார் நோம்புல கலந்துக்கிட்டு அதே உடையில் குல்லா போட்டுக்கிட்டு ஒயிட் அண்ட் ஒயிட்ல அந்த விழாவில் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரே குட்டையில் ஊறிய மட்டை அப்படின்னு சொல்றது. தமிழக அரசியலை பொறுத்தளவு இந்த செக்குலர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எல்லாருமே ஒன்றாகணும். அது ஒன்றாகிறதுல ஒரு ஈஸியான வழி என்னென்னா இஃப்தார் நோன்பு விழாவில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது தான். அதற்கு முன்னேற்பாடாக 2 நாட்கள் அந்த ஈவெண்ட்டுக்காக எப்படியெல்லாம் நடந்தது, அதை வந்து ஒவ்வொரு டிவி சேனலும் எப்படி காட்டிக்கிட்டு இருந்தாங்க, எத்தனை பேர் வரப்போகிறாங்க, எவ்வளோ பிரியாணி எவ்வளோ செய்கிறாங்க, எவ்வளோ கறி அதில் போட போகிறாங்க, அவர் முதல் முறையாக கீழே அமர்ந்து கொண்டு நோன்பு திறக்கப் போகிறார் அப்படின்னு இல்லாத ஐப்பெல்லாம் கிரியேட் பண்ணாங்க அவர் பக்கம். இன்னொன்று, அவருக்கு இப்பொழுதும் கவர்மெண்ட்டு செக்யூரிட்டி கொடுக்குற அந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இப்போது வரைக்கும் அவர் வந்து பவுன்சர்கள் மத்தியில் தான் வந்துக்கிட்டு இருக்கார் அப்படிங்கன்னா, அவங்க இந்த கருப்பு உடையில் வந்த பவுன்சர்கள், பெண்களும் அதில் வராங்க, ஆண்களும் அந்த பவுன்சர்கள் இருக்கக்கூடிய அந்த விஷயம், அதுக்கு ஒரு ஹைப்பு, ஏதோ எஸ்பிஜி செக்யூரிட்டி மாதிரி அதுக்கு வந்து ஒரு பில்டப் ஒன்று கொடுத்தாங்க. பிறகு அந்த நோன்பு விழாவில் அவர் வந்துட்டார். அதில் தம்பனையெல்லாம் போட்டிருக்காங்க சில ப்ரைவேட் சேனல். கதவை திறந்ததும் ஆச்சரியம், வெள்ளை வேஷ்டி, தலையிலே குல்லாவோடு இறங்கிய விஜய் அப்படின்லாம். பட் அதுக்கப்புறம் இமாம்கள்லாம் அவரை வரவேற்றுட்டு போகிறாங்க. சாதாரணமாக முஸ்லீமில் அவங்க முஸ்லீம் பண்டிகைகளில் அவங்களுடைய இது போன்ற மாஸ் கூட்டத்தோடு நடக்கக்கூடிய தொழுகைகளில் அந்த மதம், அந்த மத குருமார்கள் முன்னால் இருப்பாங்க அப்படிங்கிறது ஒன்று.
கேத்
அதை தாண்டி ஏக இறைவன் அவர் தான் நமக்கு எல்லாம், அங்கே வேறு யாரும் ஐப்பு யாருக்குமே கிடையாது, ஸ்பெஷல் யாருக்குமே கிடையாது அப்படின்லாம் பேசுவாங்க, உருட்டுவாங்க, அது ஒரு பக்கம். ஆனால் நேற்று ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா அந்த இஃப்தார் நோன்பு நிகழ்ச்சிங்கிறதையும் தாண்டி விஜயை பார்ப்பதற்காக முண்டி அடித்து ஈவன் அந்த பேரிகார்டு வச்சதெல்லாம் தாவி குச்சிலாம் போயிருக்காங்க. இன்னும் அவர் வந்து அது கூடவே வரக்கூடிய ஒரு இஸ்லாமிக் ஸ்பீச்சை இவர் சொல்கிறார், ப்ரீச்சர் வந்து நீங்கள் யாரும் பக்கத்தில் வராதிங்க, அவர் நம்மளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு வந்திருக்கிறார், ஆஹா ஓஹான்னு பில்டப் கொடுத்து பேசுகிறாரு. அப்படி இருந்தாலும் இளைஞர்கள் கேட்க மாட்டேங்கிறாங்க. பலரும் பல குற்றச்சாட்டுகளாகவும் அதுக்கப்புறம் சொல்கிறாங்க. என்னென்னா, அவங்க நோன்பு நோக்காதவங்கெல்லாம் கூட உள்ளே வந்துட்டாங்க, எங்களுக்கு இல்லை, அதில் உள்ளே அனுமதிக்கப்படலை, அவரை பார்க்கணுன்னு தானே வந்தோம், அவர் கட்சியிலேருந்து தானே வந்தோம் அப்படிங்கிறது.
வந்துட்டாங்க.
அப்புறம் இன்னொரு ஒரு சரியான ஒரு வேஷம் ஒன்று போட்டாங்க. என்னென்னா, இவங்க மற்ற இடத்துல இப்படி நடந்துப்பாங்களான்னு நமக்கு தெரியாது, அதுக்காக சொல்ல வேண்டியதாக இருக்குது. தவெக கட்சியினர் பலரும் அந்த ஃபங்க்ஷனுக்கு வராங்க. YMCA கிரவுண்டில் தானே நடந்தது. வரும் பொழுது இது வந்து ஒரு ப்ரைவேட் ஃபங்க்ஷன், ஒரு இஸ்லாமியர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி. இதில் வந்து கட்சி கொடி இருக்கக்கூடாதுன்னு வரவங்க எல்லாம் தவெக கொடி வச்சுட்டு கார் வருது. ஆனால் அங்கே வந்ததும் அதெல்லாம் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுறாங்களாம் அந்த மக்களுக்கு, நாங்கள் உங்களுக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோம் பாருங்கன்னா அவங்களுடைய அந்த கொடியெல்லாம் அவுக்கிறது, அதையும் வீடியோகிராஃப் பண்ணுறாங்க. அதெல்லாம் அவங்களுடைய சமூக வலைதளங்கள்லாம் போட்டு படம் காட்டுறாங்க. அவன் நடிகராக வந்ததுனால அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் போல இருக்கு, படம் காட்டுறாங்க ஒரு பக்கம். இதன் மத்தியில் திமுக அவங்களுடைய சமூக வலைதளங்களில் விஜய் குறித்து ஒரு எதிர்பிரச்சாரம், அதாவது முஸ்லீம்கள் மீது ஒரு வன்மம் வருவது மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறாங்க. என்னன்னா, இவருடைய 2-3 படங்களில் இஸ்லாமியர்களை வந்து ஒரு தீவிரவாதியாக காட்டியிருக்கிறார். துப்பாக்கி படம் சர்ச்சை நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த துப்பாக்கி படம் சர்ச்சை நடந்த பொழுது அப்பவே நம்ம விஎஸ்ஆர்சி வெப்தளத்தெல்லாம் அதுக்கு எழுதியிருக்காங்கன்னா, முருகதாஸை மிரட்டி சில காட்சிகளை அவங்க நீக்க சொன்னாங்கிறது. இன்னொன்று அவங்களுக்கு என்னன்னா, அது ப்ரொடாமினா இந்தியா முழுக்க இருந்த ஒரு சொல்லாடலை அந்த சினிமாவில் பயன்படுத்தியிருப்பாங்க. ஸ்லீப்பர் செல்னு பாதி பேர் இங்கே அப்படிதான் இருக்கிறான் அப்படிங்கிறதுனால அது எங்களை பாதித்து விட்டது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள்லாம் அந்த படத்துக்கு எதிராக போராட்டங்கள், 27 அமைப்புகள் இருக்குது இல்லையா, அடிப்படைவாத முஸ்லீம் அமைப்புகள், அவங்கெல்லாம் போராட்டினாங்கிறது. ஸோ அதை இப்பொழுது சொல்லி இது போல இவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருந்தவர், அந்த மக்கள் இவர் செய்யக்கூடிய டிராமாவை நம்ப போகிறார்களா அப்படின்னு இதில். ஸோ இதை வந்து ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் அவருக்கு கட்டாயம் இருக்கிறது. நீங்கள் இப்போ வரைக்கும் விஜயோடைய அரசியல் பார்த்தீங்கன்னா, ஈவன் பெருவெள்ளம் மழை வந்த பொழுது கூட அவர் வீட்டுக்கு வர சொல்லி நலத்திட்ட உதவிகளை கொடுத்தார். அதனால தான் பலரும் கிண்டல் பண்ணார். ஈவன் பல அரசியல் தலைவர்கள், சுதந்திர போராட்ட வீரர்கள், இவருடைய பிறந்த நாளுக்கெல்லாம் கூட அவர் வீட்டிலேயே போட்டோ வச்சு புஷ்பாஞ்சலி பண்ண அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இப்படி ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருந்த விஜய் முதல் முதலாக வெளியே வருகிறார். வெளியில வரக்கூடிய ஃபங்க்ஷனே, முதல் ஃபங்க்ஷனே எதுன்னா இஃப்தார் நோன்பு தான் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
ரமணா
இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் மணி வந்து இங்கே செக்குலர் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இஃப்தார் நோம்புல கலந்துக்கிறத வந்து பெரிய செக்குலர் விஷயமாகவும், அதே நேரத்தில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திலேயோ அம்மனுக்கு கூழ் அறுக்கிறதுலையோ கலந்துக்கிறதுலையோ உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் உண்மையை சொல்லிட்டார். உடனே அவர் மீது இப்பொழுது திமுகவினர் விழுந்து போராடுறாங்கிறது ஒரு பக்கம். நம்ம இதுல என்ன பார்க்குறோம்னா, எந்த ஒரு அரசியல் கட்சியுமே நாளைக்கு இஃப்தார் நோம்புல பாஜகவினர் கலந்து கொண்டா உங்க வாய் இப்படித்தான் பேசுமா அப்படின்னு யாராவது கேட்பாங்க. அவர்களுக்கும் இதுதான், நீங்க எங்கேயுமே போய் நடிக்க வேண்டிய தேவையில்லை. இப்போ உங்களுடைய தலைவராக நீங்க பார்க்கக்கூடிய நரேந்திர மோடி இருக்கிறார். அவர் இந்து மதத்தை சார்ந்தவர். அவர் எல்லா ரிலீஜனுக்கும் மரியாதை கொடுக்கிறார் ஒரு பக்கம், இந்து கோயில் அந்த விஷயங்கள்ல அவர் கலந்துக்கிறார் ஒரு பக்கம். ஏன்னா அவரை பொறுத்தளவு என்னன்னா, நான் வேஷம் போட விரும்பலை. என்னன்னா, குஜராத் கலவரம் நடந்தது, அதற்கு பிறகு இஸ்லாமியர்கள் எல்லாம் பாஜகவிற்கு எதிராக இருக்கிறார்கள், இந்துக்களுக்கு எதிராக அந்த பிரச்சாரம் வந்தது. அப்போ வந்து ஒரு உண்ணாவிரதம் மாதிரி இருந்து அதுக்கான ஒரு ஈவெண்ட் ஒன்று நடத்தினார். அந்த நேரத்தில் இஸ்லாமியர்கள் அவர் மீது குல்லா போட வந்த பொழுது அதை அவர் தடுத்தார்.
அதை அவர் தவறாக நினைக்கல. அது என்னன்னா, நான் அப்படி ஒரு வேஷம் போட விரும்பலை அப்படின்னு. அதே நேரத்தில் லாலு பிரசாத்தோ நிதிஷ்குமார் அவர்களை இப்போ வேணா அவர் என்டிஏல இருக்கலாம், இப்படி சந்திரபாபு நாயுடு என்டிஏல இருக்கலாம், ஆனால் இவர்களெல்லாம் பல நேரங்கள் வேஷம் கட்டியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது நம்ம சேர்த்து பார்க்கணும். காரணம், நம்ம இப்படி ஒரு வேஷம் போட்டால் நமக்கு ஓட்டு போடுவார்கள் அப்படின்னு. பாஜகவை பொறுத்தவரை நாம் சொல்வது தான், நீங்க என்னதான் இப்படி வேஷம் போட்டாலும், ஈவன் அண்ணாமலை அவர்கள் பனிமய மாதா ஆலயத்திற்கு, சர்ச்சுக்கு, ஆலயம் சொல்றது சர்ச்சுக்கு போகும்பொழுது அதையும் நம்ம டிவியில வந்து விமர்சித்து தான் பேசணும். அதனால இதுல அவங்க கலந்துட்டாங்க, பாஜகனா நீங்க உங்க வாய் என்ன பேசும் அப்படின்னா அவர்களுக்கும் அதே தான்.
தேர்தல் சமயத்தில்
இப்பொழுது ஒரு நிர்பந்தத்தை ஏற்படுத்துகிறார். இப்ப விஜயும் வந்த பிறகு வேற வழி இல்லாமல் நாளைக்கு பாஜகவே இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஒரு பக்கம் வரலாம். நமக்கு இதுல என்ன ஒரு கன்சர்ன் அப்படின்னா, குறிப்பாக இந்த விஜய் கலந்து கொண்டதுல அவர் எல்லா அரசியல் கட்சியும் ஏன் இப்ப இவர் நான் வந்து காலையில சாகர் அப்படிங்கிற நோன்பு தொடங்கி வைக்கிறது அதுல நான் கலந்துக்கிறேன், அதுக்கப்புறம் இஃப்தார் முடிய வைக்கிற அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு இஸ்லாமிய குரு பயான் கொடுக்கறது மாதிரி தினமும் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் பேசிட்டு வரதை பார்க்கலாம். இது ஒரு பக்கம். நமக்கு இதுல என்ன கன்சர்ன்னா, விஜயோடு அருகிலே ஒருத்தவர் வந்து உட்கார்ந்துருக்காரு அந்த நோன்பு நோக்கிற அந்த அந்த இஃப்தார் இதுல. அவர் பேர் என்னன்னா மன்சூர் காஸ்மி. இந்த மன்சூர் காஸ்மி யார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இவர்கள் யார் கையில இப்ப சிக்க தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஆதவ அர்ஜுனாவுக்கு இதெல்லாம் தெரியுதா அப்படின்னு தெரியல. ஆதவ அர்ஜுனா வந்து புதிதாக ஏதோ அம்பேத்கரை மக்களிடம் கொண்டு செல்வதற்காக ஒரு புறப்பட்ட ஒரு இளைஞர் போல தன்னை உருவப்படுத்தி பேசிட்டு வர்றார். இந்த மன்சூர் காஸ்மி ஒரு இடத்துல பயான்ல சொல்றார் என்னன்னா, இந்துத்துவ அமைப்புகள் தமிழகத்துல குறிப்பாக இந்து முன்னணி, RSS போன்ற அமைப்புகள் வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு ஜாதியினரை தலைவராக கொண்டு அவர்களை தங்களை ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறாங்க. நாடார் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் இந்து முன்னணி தலைவராக கொடுத்து சவுத்தில் வந்து அவங்க அவங்கள ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிட்டாங்க. அதே போல் பாஜகவில் அந்த சாதியை சார்ந்தவர்களை மாநில தலைவராக போட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தலித்துகளை அந்த கட்சியில் சேர்த்து பல விஷயங்களை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்கிறாரு. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தலித்துகளை வந்து கூலிக்கு வேலை செய்கிறது மாதிரி பண்ணுறாங்க. பல நேரங்களில் வீட்டை எங்கேயோ ஒரு இடத்த கொளுத்திட்டு அவன் பக்கத்தில் இருக்கிற மசூதியில் வந்து உட்காந்துட்டு அங்கே வந்து மலம் கழிச்சு விட்டு சாராயத்தெல்லாம் குடிச்சிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, இதெல்லாம் வேற ஜாதிக்காரன் செய்ய மாட்டான், அவர்கள் செய்கிறார்கள், அவர்களை இந்த RSS பயன்படுத்துது அப்படின்னு ஒரு பொய்யான விஷயத்தை அவர் சொல்றாரு. அதையும் சொல்லி இந்த RSS சொல்றதுக்காக சொன்னா கூட பட்டியல் சமூகத்தை அவர் கேவலப்படுத்தி இருக்கிறார் அங்க. அப்படிப்பட்ட நபர் தான் இப்பொழுது விஜய் பக்கத்துல ஏன்னா அப்ப ஆதவ் அர்ஜுனா அங்கதானே இருக்காரு, விஜய் பக்கத்துல அந்த மன்சூர் காஸ்மி இருக்கிறார். அதை விட அவர் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் அவர் பேசிய காணொளிகள்லாம் இப்பொழுதும் இருக்குது. அதுல குறிப்பாக அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி வாக்குரிமை தேசத்தின் பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு லெக்சர் ஒன்று கொடுக்கிறார். அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய மெக்கா மஸ்ஜித் அதோடைய அந்த பள்ளிவாசலுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த மன்சூர் காஸ்மி. அந்த வாக்குரிமை தேசத்தின் பாதுகாப்பு, ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுங்கிறது தான் அவருடைய அந்த கான்செப்ட். அதுல ஒரு மிக தெளிவாக ஒரு விஷயம் சொல்றார். இப்ப எதுக்காக நீங்க கேட்டீங்க, நீங்க யோசிச்சிருப்பீங்களா, நாளைக்கு பாஜகவும் இது போல இஃப்தார் நோம்பிலே கலந்து கொண்டால் அவர்களை நீங்க விமர்சிச்சீங்கன்னா என்ன சார் நீங்க ஏன் இவ்வளவு இந்துத்துவ வெறி பிடிச்சி இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணமும் இந்த மன்சூர் காஸ்மி தான். அவர் என்ன சொல்றாருன்னா, மார்க்கத்தின் அடிப்படையிலே ஓட்டளிக்க வேண்டும், இதுதான் நமக்கு சரியா சொல்லுது. அப்படின்னா இப்ப விஜய் அந்த நோன்பு நோக்க வராரு, அவருக்கு பின்னால் இளைஞர்கள் பட்டாளம் இருக்கிறது. ஏன் இஸ்லாமிய இளைஞர்களே அவருக்கு ரசிகர்களாக இருக்கலாம். ஆனா நம்முடைய ஷரியா ஒவ்வொரு காலகட்டத்திலும் யாருக்கு ஓட்டு போடணும்னு நம்ம சொல்லுவோம். அந்த மார்க்கத்தின் அடிப்படையில தான் நீ ஓட்டு போடணுமே தவிர உனக்கு பிடிச்ச கட்சியோ, நீ இந்த கட்சியில இருக்கன்னா அந்த கட்சிக்கு நீ ஓட்டு போட முடியாது, மார்க்கம் அதை விட பெரியது அப்படிங்கிறத இந்த மன்சூர் காஸ்மி பேசி இருக்கிறார். ஒரு ஜனநாயகத்துல மத ரீதியாகத்தான் ஓட்டு போட வேண்டும் அப்படின்னு சொன்னவரை பக்கத்துல வச்சிருக்கிறவர் விஜய். இப்ப இவர்தான் இந்த மாற்றத்தை அவர் என்ன சொல்றாரு, கொள்கை வழிகாட்டி எங்களுக்கு பெரியார் அப்படிங்கிறாரு. அந்த கொள்கை வழிகாட்டி பெரியார் கடைசி நேரத்துல, ஆரம்பத்துல இஸ்லாமியர்களை அவர் எப்படி விமர்சிச்சார், கடைசி கட்டத்துல எப்படி அவர் பின்வாங்கினார் அப்படிங்கிறதெல்லாம் பாக்குறோம். அது போல அந்த எப்பொழுது நீங்க வந்து ஈவேராவை கொள்கை வழிகாட்டி அப்படின்னு வச்சிருக்கீங்களோ அப்பவே உங்களுக்கு மிகப்பெரிய குழப்பம் இருக்கு, நீங்கள் இந்துக்களை கேவலப்படுத்துவீர்கள் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்பொழுது தெரிகிறது இவருடைய அரசியல் முன்னெடுப்பை பார்க்கும் பொழுது. இவர் வந்து ஒரு ஜிகாதி ஆதரவாளர் இந்த மன்சூர் காஸ்மி. இவரை வந்து அருகில வைத்துக் கொண்டுதான் நம்ம வந்து இஃப்தார் பண்டிகையை இவர்கள் கொண்டாடி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அந்த இஃப்தார் பண்டிகையில் என்னென்னலாம் நடந்தது, சாப்பாடை வேஸ்ட் பண்ணாங்க, ஒரு ஒழுங்கினமாக நடந்தது, அதை பற்றிலாம் பல வீடியோக்கள் திமுகவுக்கு கொஞ்சம் ஆதரவாக போடணுமேன்னு பல நியூஸ் சேனல்கள் அதையும் ட்ரெண்ட் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்குடைய கன்சர்ன் வந்து ஒரு பயங்கரவாத ஒரு ஆதரவாளர் விஜயின் அருகிலே இருக்கிறார். அவங்க எல்லா கட்சியிலையும் ஒவ்வொரு இடத்துல இம்ப்ளான்ட் ஒரு ஆளை வச்சிருக்கிறாங்க, இதற்கு இந்த கட்சிகள் எல்லாம் பலியாகின்றன அப்படிங்கிறத நம்ம கன்சர்ன். ஓட்டுக்காக நீங்க என்னதான் வேஷம் போட்டாலும் அந்த மன்சூர் காஸ்மி சொல்றது மார்க்கத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வாக்களிப்போம்னு. ஆனாலும் இதை தெரிந்த பிறகும் இந்த அரசியல் கட்சிகள் ஏன் பகல் வேஷம் போடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. கடைசியா ஒண்ணு, இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்த விஜய் இஃப்தார் பண்டிகையில கலந்து கொண்டார். ஆனால் நம்ம இது சொல்லதான் வேண்டி இருக்கிறது, சொல்லாம இருக்கணும்னு நினைச்சேன்னு தான் சொல்றேன். அவர் சார்ந்த ஒரு சாதின்னு ஒன்று இருக்கு. என்னதான் இருந்தாலும் விஜய் அவர் கிறிஸ்துவரா இந்துவா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்தாலும், என்னதான் இருந்தாலும் அவர் நம்ம சாதி அப்படின்னு ஒரு சிலர் அவருக்கு அந்த ரீதியிலே ஆதரவு கொடுக்கலாம் என்று நினைப்பவர்களுக்காக இந்த விஷயம் சொல்றேன். அவர் தைப்பூசம், அவர் சார்ந்த சமுதாய மக்கள் சைவத்தின் மீது மிகுந்த பற்று கொண்டவர்கள், சிவனின் மீதும் முருகனின் மீதும். தைப்பூசத்திற்கு வாழ்த்து சொல்லாத விஜய் முதல் முதலாக பனையூர் வீட்டிலிருந்து வெளியே வந்து அவர் கொண்டாடிய விழா இஃப்தார் நோன்பு அப்படிங்கிறதுலேருந்தே இவர் எப்படிப்பட்ட அரசியலை முன்னெடுக்க போகிறார், எப்படி உங்கள் சமுதாயத்தையே ஏமாற்றப் போகிறார், பலிகடா ஆக்கப் போகிறார் அப்படிங்கிறதும் இந்த அரசியல் நகர்வுல நமக்கு தெரியும்.